பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவிலில் பத்தாயிரம் பேர் தீமிதித்து நேர்த்தி கடன் செலுத்தினர் சுவாமி தரிசனம் செய்தனர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மாதாணம் கிராமத்தில் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட புளிய மரம் திரும்பவும் துளிர்விட்டு மரமானதால் அங்கு முத்துமாரியம்மன் தோன்றியதாக ஐதீகம் இந்த முத்துமாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம் அதேபோல் இந்த வருடம் கொடியேற்றத்துடன் தீமிதி திருவிழா தொடங்கியது பத்தாம் நாளான வெள்ளிக்கிழமையன்று திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை கடனை நிவர்த்தி செய்தனர் அப்பொழுது அங்கு எழுந்தருளிய முத்துமாரியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் இந்த தீமிதி திருவிழாவிற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐம்பதாயிரம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை சீர்காழி கொள்ளிடம் புதுப்பட்டினம் உள்ளிட்ட காவல் நிலைய போலீசார் பாதுகாப்பு பணியில் தீவிரப்படுத்தினர் மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க